Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Stolen திரைப்படம் ஜூன் அஞ்சாம் தேதி வந்து அமேசான் பிரைம்ல ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த படம் வந்து வெகு சிறப்பாக இருக்கு அப்படின்னு பாராட்டப்பட்டது. பட் நான் வந்து அந்த ஸ்டோரி லைனை பார்க்கும் பொழுது அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருந்தது. ஸோ நான் அதனால அந்த படத்தை பார்க்கல. பட் இன்னைக்கு காலையில பார்த்தா நான் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் அந்த Stolen டீம், ஸ்டோலன்ங்கிறது ஒரு ஹிந்தி படம். ஸோ ஹிந்தி படம், அந்த படத்துல நடித்த Abhishek Banerjee, அதாவது அமேசான் பிரைம்ல வந்திருக்கு, ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்கு. Abhishek Banerjee அவருடைய நிறைய வெப்சீரிஸ் பார்த்துருக்கேன், பிரில்லியன்ட் ஆக்டரு. ஸோ அவருடைய நடிப்பை வந்து பயங்கரமா பாராட்டி தள்ளிட்டாரு. நேரடியாக கூப்பிட்டு Abhishek Banerjee மட்டும் இல்லாமல் அந்த டீம், அந்த stolen team, Abhishek Banerjee, director Karan Tejpal, producer Gaurav Dhingra, இவங்க எல்லாருமே கூப்பிட்டு சென்னையில கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. குறிப்பா Abhishek Banerjee பானர்ஜியுடைய அருமையான நடிப்பை பாராட்டியிருக்காரு. இதுல என்ன விசேஷம்னா, Abhishek Banerjee நம்ம கல்பாக்கத்துல வளர்ந்தவர், சென்னையில இருக்கக்கூடிய கல்பாக்கத்துல வளர்ந்தவர். சிறு வயது முதலே உலகநாயகன் கமல்ஹாசன் படங்களை பார்த்து தான் வளர்ந்திருக்காரு. அவர் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனு. அவர் வந்து என்னை பாராட்டுறது, என் நடிப்பை வந்து சிறப்பா இருக்குன்னு சொல்றது வந்து எனக்கு dream come true, this validation means the world to me அப்படின்ட்டாரு. And I will treasure this moment for ever. So இந்த மூமெண்ட்டை வந்து நான் I will cherish for ever அப்படின்னு சொல்லியிருக்காரு. Kamal சார் சொன்னதுக்கு அப்புறம் நான் அந்த படத்தை பார்த்தேன். ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு ஒரு அம்மா படுத்திருக்காங்க. ஒரு புவர் ஒரு ஒரு அம்மா அவங்க குழந்தையோட படுத்திருக்காங்க. அந்த குழந்தை திருடப்படுது. அதை எதேச்சியா அந்த நேரத்துல வந்த ஒரு அண்ணன் தம்பி ரெண்டு பேரு, போலீஸ் விசாரணை இப்படி நீண்டு கிளைமேக்ஸ்ல என்ன ஆகுதுங்கிறது தான் கதை. நம்ம சொல்லிட்டோம்னா உங்களுக்கு சுவாரஸ்யமா இருக்காது. அதை நீங்க பாருங்க, ரொம்ப அருமையா இருக்கு. ஆஹ் ரொம்ப கிரிப்பிங்கா, ரொம்ப எமோஷ்னலா, அந்த கிளைமேக்ஸ் முடிஞ்ச விதமும் சூப்பர்பா இருக்கு. அவசியம் நீங்க பார்க்க வேண்டிய படம். அது Kamal சார் சொல்லிட்டாருன்னா அப்புறம் அதுக்கு மேல என்ன. Stolen டீம் வந்திருக்காங்க, அதுக்கு வந்து சித்தார்த்தையும் கூப்பிட்டுருக்காரு Kamal சார். வந்து அவருக்கு யாரையாவது பிடிச்சி போச்சுன்னா ஆஹ் எல்லா நிகழ்வுக்கும் கூப்பிட்டுருவாரு. இதுக்கு முன்னாடி குஷ்பு எல்லாம் அப்படிதான் கூப்பிட்டு இருந்தாரு. அந்த உன்னை காணாது நான் இங்கு நான் இல்லையே, பிர்ஜு மகாராஜ் அவர் வந்து அந்த டான்ஸ் பண்றப்ப கூப்பிட்டு இருந்தாரு. சித்தார்த் இப்ப எல்லாத்துக்குமே கூப்பிடுறாரு. அந்த மெக்சிகன் டைரக்டர் கேமராமேன் வந்தப்பையும் கூப்பிட்டாரு, இப்பையும் கூப்பிட்டுருக்காரு. பையன் மாதிரி பாத்துக்கிறாரு போல் இருக்கு. Thuglife படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ண மற்றும் அதில் வந்து உலகநாயகன் கமலஹாசனின் மகளாக நடித்த சஞ்சனா, ஏற்கனவே அவங்க லப்பர் பந்துல எல்லாம் நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து Maniratnam சாருடைய அசோசியேட் அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணணுங்கிறது அவங்க ட்ரீமா அது இந்த படத்துல நடந்திருக்கு. அதுவும் Kamal சார் நடிக்கும் பொழுது kamalhaasan Maniratnam காம்பினேஷன்ல அவங்க நடிக்கிறதுங்கிறது பெரிய ரேர் கிஃப்ட். அது Kamal சாரே அவங்கள வந்து ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அவங்க வந்து அந்த பிடிஎஸ் பிஹைண்ட் the scenes அந்த பிக்சர்ஸ் எல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அவங்க அந்த படத்துல நடிச்ச காட்சி, Kamal சாரோட நடிச்ச காட்சி, சிலம்பரசனோட நடிச்ச காட்சி, அபிராமியோட, அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டரா Maniratnam சாரோட இருக்கிறது, இந்த மாதிரி காட்சியெல்லாம் அவங்க வந்து தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, பாக்குறதுக்கு பிரமாதமா இருக்கு. makkalneedhi maiam தலைவர் நம்மவர் கமல்ஹாசன் ராஜ்யசபா எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அது குறித்து எல்லாருமே வாழ்த்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுல வந்து வாழ்த்துனதுல பல்வேறு தரப்பினர், பட் அவர் போய் ஆசி வாங்கினது அப்படிங்கிறது வந்து அவங்க சாருஹாசன் அவர்களுடைய மனைவி, அவங்க ஒரு அம்மா மாதிரி. ஏன்னா இவர் வந்து கமல்ஹாசனுடைய தந்தையாருக்கு ஐம்பது வயதுல பிறந்தவர். ஸோ அந்த ஏஜ் கேப்புங்கிறது அவருக்கும் அவங்க அண்ணனுக்கும் மிகப்பெரிய ஏஜ் கேப்பு. அதனால வந்து ஒரு தந்தை ஸ்தானத்துலதான் அவங்க எல்லாம் இருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு வயசு தொண்ணூத்தாறு வயசு ஆயிடுச்சு சாருஹாசனுக்கு. அந்த அம்மாவுக்கும் ஒரு ரெண்டு வயசு கம்மியா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இவருக்கு வந்து தாயா தான் எடுத்து வளர்த்தாங்க. அந்த மாதிரிதான் இவங்க பாத்துக்கிட்டாங்க. இங்க இருக்கும் பொழுது அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினாரு. அது ரொம்ப முக்கியமானது. அவங்கெல்லாம் சுஹாசினி, Maniratnam, சாருஹாசன்லாம் ஒன்னா இருக்காங்க. அவங்க வீட்டுல போய் அவர் வாழ்த்து வாங்கினதுங்கிறது அவருக்கு தாங்க அம்மாட்ட வாங்கின மாதிரியே தான். அந்த மாதிரியான ஒரு உணர்வு அவருக்கு. அவருடைய வெற்றி நமக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் கோகிலா படம் கமல்ஹாசன் நடித்த ஒரு மிக சிறப்பான படம். அந்த படத்தை ஆரம்பத்துல வந்து இயக்குனர் மகேந்திரன் தான் எடுக்க வேண்டியதா இருந்தது. நம்ம முள்ளு மலரும் எடுத்த இயக்குனர் அவர் வந்து பரமக்குடிக்காரரு. சாருஹாசனுக்கெல்லாம் ரொம்ப நண்பர். அவர் தான் சாருஹாசனை நடிகராக்குனாரு, சுஹாசினியை நடிகராக்குனாரு. ஆனா கமலை வச்சு படம் பண்ணல. என்ன காரணம்னா, முள்ளு நம்ம மீண்டும் கோகிலா பண்ண வேண்டியது அது ஒரு வாரமா என்னமோ அவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து வெளில போயிட்டார், சில கருத்து வேறுபாடு காரணமாக. அது கலைஞர்களுக்குள்ள வர்றது சகஜம். அப்புறம் தான் ஜி என் ரங்கராஜன் உள்ள வந்தாரு. முதல்ல வந்து தி இவங்க நடிக்க வேண்டியதா இருந்தது, ஹிந்தி நடிகை. நம்ம தமிழ்ல வந்து எப்படி நம்ம ரேகாவோ ஹிந்தியில ஒரு ஜெமினி கணேசனுடைய மகள் ரேகா அவங்க நடிக்க நடிக்கிறதா இருந்தது. கடைசியில வந்து இந்த ஒரு வாரத்தோட முடிஞ்சு போச்சு, அவங்க நடிக்கல. அதுக்கப்புறம் தான் தீபா அதுல நடிச்சாங்க. அதுல வந்து சின்னஞ்சிறு வயதில் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு வந்து எப்படின்னா, Kamal சார் வந்து கேட்கிறாரு, பாரதியார் பாட்டு மாதிரி சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா செல்வ களஞ்சியமேன்னு ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டு மாதிரி வேணும். அதாவது ஒரு பொன் பார்க்கும் படலம், அந்த பெண் பார்க்க போகும் பொழுது ஸ்ரீதேவி பாடணும், நான் திருப்பி பாடணும், அந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும். கவியரசர் தான் வந்து பாட்டு எழுத போறாரு, கண்ணதாசன் தான். எனக்கு அப்படி ஒரு பாட்டு வேணுங்கும் பொழுது சி ஆர் சுப்புராமன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து மணமகள்ங்கிற படத்துல இந்த பாட்டை போட்டிருக்காரு. அந்த சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மாங்கிற பாட்டு பயங்கரமான ஹிட்டு, பாரதியார் பாட்டு. அதை வந்து கர்நாடிக் மியூசிக்கர் சாங் இது கூட கச்சேரியில கூட பாடுறாங்க ஒவ்வொரு கச்சேரியிலையும். அந்த மாதிரி என்னால போட முடியாது, நான் வேணா அதை ஃபோக்கா பண்ணி தரேன்னு சொல்லி அதை ஃபோக்கா மாத்தி அதுக்கப்புறம் அதை படத்துல கொண்டு வந்ததுதான் இப்ப நம்ம கேட்கக்கூடிய சின்னஞ்சிறு வயதில் எனக்கு ஒரு சி- அஹ் சித்திரம் தோணுதடின்னு நம்ம எஸ்பி சைலஜாவும் கே ஜே ஜேசுதாசும் பாடின பாட்டு. அஹ் அவ்வளவு பிரமாதமா ராஜா சார் ஒர்க் பண்ணியிருக்காரு. Kamal சார் எப்படி கேட்டு வாங்கியிருக்காரு பாருங்க. அந்த பாட்டை கேளுங்க யூடியூப்ல. உலகநாயகன் kamalhaasan அவர்கள் தன்னுடைய பிக் பாஸ் பயணத்துல வந்து அவர் நடத்தும் பொழுது வாரா வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு புத்தகத்தை அறிமுகம் பண்ணுவார். ஸோ அப்படி அவர் புத்தகம், அது மட்டும் இல்லாமல் புத்தக திருவிழா நடந்த பொழுது ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி டெய்லி ஒரு புத்தகம் அவர் பரிந்துரை பண்ணார். அது எல்லாத்தையுமே நான் நம்ம சேனல்ல வந்து நான் போட்டிருக்கேன். ஆஹ் அதாவது கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவங்கெல்லாம் வந்து ஒரு காந்தியவாதி. கிருஷ்ணம்மாளும் சரி ஜெகநாதனும் சரி. இப்ப கிருஷ்ணம்மாளுடைய நூற்றாண்டு அதுக்கு வந்து அவர் பாராட்டி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல வந்து குறிப்பா இவங்க எழுதுன புத்தகத்தை வந்து அவரு பிக் பாஸ்ல வந்து சொல்லியிருக்காரு ஒரு முறை, எனக்கு ஞாபகம் இருக்கு. காந்தியம் என்னும் கருத்தாக்கம் உருவமாய் இன்று நம் கண்முன் நிற்கும் பெருந்தகையாளர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் சட்ட ரீதியான போராட்டங்களால் செயல்பாடுகளால் லட்சக்கணக்கான எளிய மக்களுக்கு வாழ்வாதாரம் பெற்று தந்த காந்தியர். வாழ்வு சேவை என்பவை இருவேறு விஷயங்கள் என்றில்லாமல் வாழ்வே சேவை என்று வாழும் அம்மையார் கிருஷ்ணம்மாள் அவர்களின் வயதில் இன்று நூறாவது ஆண்டு தொடங்குகிறது. அவரை வணங்கி வாழ்த்துவது என் கடமை. இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்னும் சம்பிரதாய வாழ்த்துச் சொல் இவருக்கே பொருந்தும். வாழ்க பட் பல்லாண்டு kamalhaasan, தலைவர், makkalneedhi maiam. சோ அருமையான ஒரு வாழ்த்தை அந்த காந்தியவாதி அவங்க நூறு வயது வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இன்னொரு நூற்றாண்டு வாழும் அப்படின்னு சொல்றாரு. அது அவர் சொல்றது நடக்கட்டும், அது சம்பிரதாயம் நமக்கு தெரிஞ்சாலும் வாழ்த்துவது நம் கடமை. அதாவது படங்கள் ஓடுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பா இருக்கக்கூடிய இந்த காலகட்டம். அது வந்து நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, எல்லா லாங்குவேஜ்லயுமே. ஈவன் நம்ம வந்து ஹாலிவுட்னு இண்டஸ்ட்ரி சொல்றோம், மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ், அதுலயும் நம்ம டாம் க்ரூஸ் எவ்வளவு பெரிய சூப்பர் ஸ்டாரு, அவருடைய படம் மிஷன் இம்பாசிபிளுடைய final part the final reckoning வந்தது இல்ல, அது வந்து மிகப்பெரிய லாஸ். அதாவது த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் பணம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் வந்து லாஸ் ஆயிருக்கு பாக்ஸ் ஆஃபீஸ்ல, குளோபல் பாக்ஸ் ஆஃபீஸ்ல. இது வந்து எவ்வளவு பெரிய லாஸ்ன்னா கிட்டத்தட்ட டூ எயிட்டி குரோருக்கு மேல லாஸ். இது three hundred million dollars loss ஆயிருக்கு. அப்படி அதாவது எல்லா லாங்குவேஜ்லயுமே இப்ப படங்கள் ஓடுறதுங்கிறது ரொம்ப சிரமம் தான். நம்ம இங்க தமிழ்ல மட்டும்தான் இல்ல, தமிழ்ல இந்த வருஷம் அஞ்சு படம் தான் ஓடி இருக்குங்கிறாங்க. பெரிய பெரிய ஆக்டர்ஸ் நடிச்ச படங்களே ஃபிளாப் ஆகுது. ஆஹ் பார்ப்போம் இதுக்கப்புறம் இந்த இயர் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.